வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் நகர்ப்புற வாழ்வாதார இயக்க கட்டிடத்தில் ஆராதன தொண்டு நிறுவனத்தின் மூலம் நடத்தப்பட உள்ள அன்புச்சோலை மையத்தினை மாவட்ட ஆட்சியர், எம்எல்ஏ, மேயர் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று திருச்சி மாவட்டத்திலிருந்து காணொலி காட்சி மூலம் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் மூத்த குடிமக்களின் நல்வாழ்வை உறுதி செய்யும் வகையில் அன்புச்சோலை திட்டத்தினை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஓசூர் மாநகராட்சி தர்கா அருகில் உள்ள நகர்ப்புற வாழ்வாதார இயக்க கட்டிடத்தில் ஆராதனா தொண்டு நிறுவனத்தின் மூலம் நடத்தப்பட உள்ள அன்புச்சோலை மையத்தினை மாவட்ட ஆட்சியர் தலைவர் ச தினேஷ்குமார் அவர்கள், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ, ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ் ஏ சத்யா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து முதியோர்களுக்கு சால்வை அணிவித்து பரிசு பொருட்களை வழங்கினார். மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்கள் தெரிவிக்கையில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மூத்த குடிமக்களின் ஒட்டுமொத்தம் அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி ஒன்று நல்வாழ்வு உறுதி செய்வதற்காக மாநகராட்சிகள், தொழில் மாவட்டங்களில் மொத்தம் இருபத்தைந்து இடங்களில் அன்புச்சோலை மையங்கள் துவங்கப்பட்டு பொழுதுபோக்கு அம்சங்கள், யோகா, நூலகம் மற்றும் இயன்ற முறை மருத்துவ சேவைகள் வழங்கப்படும் என அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று திங்கட்கிழமை திருச்சி மாவட்டத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக அன்புச்சோலை திட்டத்தினை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தர்கா அருகில் உள்ள நகர்ப்புற வாழ்வாதார இயக்க கட்டடத்தில் ஆராதனை தொண்டு நிறுவனத்தின் மூலம் நடத்தப்பட உள்ள அன்புச்சோலை மையம் துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் செயல்படும் இந்த மையங்களில் பகல் நேர பராமரிப்பு, உதவி, அத்தியாவசிய மருத்துவ பராமரிப்புகள், பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் மூலம் மேற்கொள்ளப்படும். அன்புச்சோலை திட்டத்தின் கீழ் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் பயனடைவார்கள். ஒவ்வொரு அன்பு சோலையிலிருந்தும் குறைந்தது ஐம்பது முதியவர்கள் பயன்படுவார்கள். பகல் நேரத்தில் முதியவர்களுக்கு பாதுகாப்பான மற்றும் ஆதரவான சூழலை உறுதி செய்யப்படும். மூத்த குடிமக்கள் தாங்கள் வயதானவருடன் ஒன்றிணைவதற்கான வாய்ப்பு வழங்கப்படுகிறது. பகல் நேரத்தில் தனிமையில் அவதிப்படும் முதியவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும், மூத்த குடிமக்களிடையே சமூக தொண்டு தொடர்புக்கான சூழலை உருவாக்கும், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் முதன்மை பராமரிப்பாளர்களுக்கு மன அமைதியை வழங்க அவர்களின் அன்புக்குரியவர்கள் நன்கு பராமரிக்கப்படுவார்கள் என்பது உறுதி செய்யப்படும். மேலும் குறிப்பிட்ட நாளில் மைய மையத்திற்கு வருகை தரும் முதியவர்களுக்கு மதிய உணவு மற்றும் சிற்றுண்டிகளை இந்த மையம் வழங்கும். விரிவான பாரம்பரிய உறுதி செய்வதற்காக தகுதி வாய்ந்த பராமரிப்பாளர்கள், சமூக சேவையாளர்கள் மற்றும் உடல் சிகிச்சையாளர்கள் பணியமர்த்தப்படுவார்கள். முதியோர்களுக்கான சுகாதார பரிசோதனைகளுக்கு அருகிலுள்ள நகர்ப்புற ஆரம்ப சுகாதார மையங்களின் சேவை பயன்படுத்தப்படும். இந்த மையம் யோகா மற்றும் உடற்பயிற்சி திட்டங்கள் நடத்தும். இது மோட்டார் திறன்கள், ஒருங்கிணைப்பு, சமநிலை மற்றும் இயக்கங்கள் போன்றவற்றை மேம்படுத்தப்படும். இந்த மையம் கலை மற்றும் கைவினைப் பொருட்கள் மற்றும் குழு விவாதங்கள் போன்ற பல்வேறு பொழுதுபோக்கு நடவடிக்கைகளை வழங்கும். குழு நடவடிக்கைகளில் பங்கேற்பதற்கான மூலம் சமூக தொடர்புடைய மேம்படுத்தும். நாவல்கள், மாத புத்தகங்கள், சிறுகதைகள், அறிவியல் மற்றும் இயற்கை புத்தகங்கள், சுகாதார மற்றும் நல்வாழ்வு புத்தகங்கள் போன்ற புத்தகங்களுடன் மையத்தில் நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது எனவும் மாவட்ட ஆட்சியர் ச தினேஷ்குமார் அவர்கள் தெரிவித்தார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர், ஓசூர் மாநகராட்சி மேயர் ஆகியோர் அன்புச்சோலை மையத்தில் உள்ள தங்கும் அறைகள், சமையல் அறை ஆகியவற்றையும் முதியோர்களுக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் வைக்கப்பட்டுள்ள பல்லாங்குழி, கேரம், செஸ் மற்றும் நவீன பிசியோதெரபி உபகரணங்கள் பார்வையிட்டு அன்புச்சோலை இல்லத்தில் உள்ளவர்களுக்கு உலர்பழங்கள் மற்றும் தினந்தோறும் பயன்படுத்தப்படும் குடிநீர் பாட்டில்களை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் சாராட்சியர் திருமதி அகிருத்தி சேத்தி, ஓசூர் மாநகராட்சி துணை மேயர் மரியாதைக்குரிய ஆனந்தையா, மாவட்ட சமூக நல அலுவலர் திருமதி சக்தி சுவாசினி, மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மண்டல குழு தலைவர்கள் என் எஸ் மாதேஸ்வரன், ரவி, வட்டாட்சியர் குணசிவா, ஆராதன தொண்டு நிறுவன நிர்வாகி திருமதி ராதா, திருமதி முத்துலட்சுமி, ஐந்தாவது வார்டு கழக செயலாளர் ரகு, சென்னப்பன், முனிரத்னம், ரெட்டு சுரேஷ், பிரபாகரன், சீமராஜா, எம் ரகு, சின்னல்சிகிரி சுரேஷ், பத்தவாச்சலம், ஆட்டோராஜ், ஆட்டோ ரகு, நாகராஜ், டாக்டர் நவீன்குமார், துறை சார்ந்த அலுவலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.